அல்லேலூயா. எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. நம்ம இங்கே இருக்கலாம், நான் இல்லாமல் போகலாம். ஆனால் உங்களுடைய ஊழியம் எந்த நாளுக்கும் தடைப்படக்கூடாது. உங்களுடைய விசுவாசம் எதுலையும் தடைப்படக்கூடாது. இவங்க இல்லையேன்றது ச- இவங்க இல்லைன்றதுனால சபைக்கு வரணும்னு இருக்கக்கூடாது. அப்படின்னா நீங்க மனிதனை பிரியப்படுத்துவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தருக்கான மகிமை எங்க? கர்த்தருக்கான கணம் எங்க? நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளை தவிர என்னுடைய பிள்ளைகள் அல்ல. நான் வந்து ஒரு காவலாளி, நான் வந்து ஒரு வேலைக்காரன், மந்தையை மேய்க்கிற கூலிக்கு மேய்க்கிற ஆளு. ஆமா தானே? என்னை கண்காணியை கர்த்தர் நியமிச்சிருக்கிறாரு. உங்களை எல்லாம் சேர்ப்பதற்கும் வழி நடத்துவதற்கும் நசல் கொண்டதையும் கால் உடைந்து போனதையும் சரி பண்ணவும் இதுக்கு தான் கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு. அதுக்கு மட்டும்தான் என்னால் பண்ண முடியுமே தவிர வேற அவருடைய பிள்ளை.